வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள், நிகழ்வுகள், அதை சொல்லி அதன் மூலம் நல்ல கருத்துக்களை மனதில் பதிய வைக்க வேண்டும் என்ற கருத்தில் இப்போ நம்ம ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு பெரிய கம்பெனி முதலாளிக்கு ஓய்வு பெறும் வயது வந்துவிட்டது. தனக்கு பிறகு அந்த பதவியில் யாரை நியமிப்பது என்று குழப்பமாக இருந்தது. ஏன்னா மூன்று பேர் அந்த பதவிக்காக ஷார்ட் லிஸ்ட் ஆகியிருந்தாங்க, காத்திருக்கிறாங்க. அவர்களில் ஒருவரை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து அந்த பதவியில் அமர்த்த வேண்டும். என்ன செய்யலாம், இவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்போம், ஒரு சோதனை செய்து பார்ப்போம்னு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறாங்க. இன்றைக்கி நெல்லை எக்ஸ்பிரஸ் லேட்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் என்று அந்த மூவரிடமும் தனித்தனியே அந்த நிறுவனத்தின் கம்பெனியின் முதலாளி சொல்கிறார். முதலாவது ஆள் மூன்றே நிமிடத்தில் திரும்ப வந்து விட்டான். ஆமாம், நாலு மணி நேரம் லேட்டாம், டெலிஃபோன்லேயே கேட்டுவிட்டேன் என்றான். இரண்டாம் அவன் ஒரு மணி நேரம் கழித்து வந்தான். லேட்டாக தான் போகுது, தண்டவாளத்தில் ஏதோ உடைஞ்சிருக்காம், நான் ஸ்டேஷனில் விசாரிச்சிட்டேன்னு அவன் எப்படி விசாரிச்சாங்கிறதையும் சொல்கிறான். மூன்றாம் அவனிடமிருந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து ஃபோன் வந்தது. ட்ரெயின் லேட்டாக, ஆனால் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் கரெக்டாக டைமுக்கு தான் போகுது. அதாவது நெல்லை எக்ஸ்பிரஸ் லேட்டு, ஆனால் அது உண்மைதான். ஆனால் ட்ரெயின் அந்த ட்ரெயின் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ஸு கரெக்டாக டைமுக்கு தான் போகுது. அதில் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு இல்லை, செகண்ட் கிளாஸ் டிக்கெட்டு இருக்குது. காலையிலேயே போய் சேர்ற பஸ் ஒன்லேயும் டிக்கெட் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இதில் ஏதாவது ஒன்றில் டிக்கெட் எடுத்துடலாம் என்றான் மூன்றாம் அவன். யாருக்கு அந்த பதவியை முதலாளி கொடுத்திருப்பார் என்று உங்களால் ஊகம் பண்ண முடிகிறதா? ஏன்னா முதலாம் அவன் எடுத்துகிட்டு வந்த அந்த செய்தி ஒரு சாதாரணமாக யார் வேணாலும் கேட்டு சொல்லக்கூடிய செய்தி. இரண்டாம் அவன் கேட்டு வந்ததும் அதே செய்தி தான். அதுக்கான காரணத்தை மட்டும்தான் அவன் கண்டுபிடிச்சிட்டு வர்றான். ஆனால் மூன்றாம் அவன் அதற்கான தீர்வையும் சொல்கிறான். நீங்கள் சொன்ன நெல்லை எக்ஸ்பிரஸ் லேட்டு, ஆனால் அதுக்கு பின்னாடி வந்துட்டுருக்கிற கன்னியாகுமரி ரைட் டைமில் வந்துட்டுருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் அதில் இல்லை, செகண்ட் கிளாஸ் டிக்கெட் இருக்குது. சொன்னீங்கன்னா அதை எடுத்துடலாம். இல்லைன்னா காலையில் போய் சேரக்கூடிய ஆம்னி பஸ் ஒன்று இருக்குது, அந்த பஸ்ஸுக்கான டிக்கெட்டு ஒன்று இருக்குது, வேணால் எடுத்துடுறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம்னு சொல்லி மிக தெளிவாக சிந்தித்து option one, option two, option three கொடுக்குறான். ஸோ அப்போ கண்டிப்பாக அந்த வேலை இந்த ஆழ்ந்து சிந்திக்கும் திறன் உள்ள மூன்றாவது பர்சனுக்கு தான் கிடைச்சிருக்கும் இல்லையா? அதனால் எதையும் முழுதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன யோசனை பண்ணுங்கள். அதை நோக்கி உங்களோட சிந்தனைகள் இருக்கட்டும். எதையாக இருந்தாலும் முழுசாக மேலோட்டமாக பார்க்காம ஆழ்ந்து கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்கால சந்ததியான சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் மாதிரி வச்சு ஆழ்ந்து சிந்திப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுங்க. சும்மா ஒரு சின்ன டெஸ்ட் கூட வைக்கலாம். நம்ம ஒரு டேபிள் மேலே ஒரு நாலு ஐட்டத்தை வச்சுட்டு அந்த டேபிள் மேலே என்ன இருக்குதுன்னு ஒரு தேர்ட்டி செகண்ட் டைம் அவங்களுக்கு கொடுத்து கேட்டு பாருங்கள். அவங்களோட சிந்திக்கும் திறன், ஆழ்ந்து கிரகிக்கும் தன்மை, இதெல்லாம் ஊக்கப்படுத்தணும். அதனால் இந்த மாதிரி சின்ன கதைகள் மூலமாக கூட நம்ம நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லலாம். வாழ்க வளமுடன்.